தானந்த தனன தான தானந்த தனன தான தானந்த தனன தான தனதான. ஞானங்கொள் பொறிகள் கூடி வானிந்து கதிரில்லாத நாடண்டி நமச்சிவாய வரையேறி நாவின்பரசமதான ஆனந்த அருவிப்பாய நாதங்களோடு குலாவி விளையாடி ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவில்லாம லோமங்கியுருவமாகி இருவோரும் ஓரந்த மருவிஞான மாவிஞ்சை முதுகின் நேரி லோகங்கள் வளமதாட அருள் தாராய். தேனங்கொளிதளிதாகி தாரிந்து சலிலவேணி சீரங்கனெனது தாதை ஒரு மாது சேப்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மவுன ஜோதி சேர்ப்பங்கின் அமலநாதன் அருள் பாலா. காணங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய காணங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல காடந்த மகிழில்லேறு முருகோனே. காமன் கைமலர்கள் நாண வேடம் பெணமலி சேர்வை காணுங்கள் பழனி மேவு பெருமாளே.